மன மகிழ்ச்சியோடு இருக்கீங்களா? இருக்கணுமா? இருக்கேன்னு சொன்னைய பிறகு சரி, ரைட்.
மனமகி மனமகிழ்ச்சியோடு என் பணியை நான் மேற்கொள்ளணும் இன்னும் நித்தம் நித்தம். ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையின் உயர்கிளை சபை நற்சபையாம் பல்லவ தேயமதின் அருகாமையில் அமர்ந்திருக்கும் அற்புதமான செங்கல்பட்டு மாநகரின் கிளைச்சபை சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்திருந்து தன் இல்ல குறை நிறைதனை சித்தனோடு உரைத்து சிவசபையை நாடி பல்முறை அகத்திய நாமந்தனையும் உச்சரித்து அற்புதமாய் வளம் வரும் சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். ஆசி கூறி
ஓம் அகத்தீசாய நம.
படிப்படியாய் படிப்படியாய் நிலை மாறுவதை உணர்ந்திருக்கின்றாய் நீரென்று அகத்தியன் உரைத்து அந்நிலை நிச்சயமாக வெகுவாக உம்முடைய உம்முடைய சரணாகதி நிலைக்குள் இருந்து ஆற்றலாக அகத்திய நாமத்தினை மறவாது அவன் கூறிய ஆகம நிலைதனையும் நிறைவேற்றி வருகின்ற அற்புதமான காலமதிலே அதிகாலை வேளையில் எழுந்த அகத்திய நாமந்தனை உச்சரித்து வலம் வருகின்ற பொழுது திருநேற்று சாம்பல்தனை நெற்றியில் இட்டு ஆற்றலோடு இல்லமதிலும் வைத்து வணங்கி வலம் வருகின்ற பொழுது படிப்படியாய் இதுகாரும் பன்மடங்கு மனமகிழ்வு நிலையோடு அமைதியாக அற்புதமாக உமது இல்ல நிலையோடு கலந்து உரையாடி உறவாடி அற்புதமாய் நீர் வினவுகின்ற வினாக்களுக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிக்குரிய விடைகளை பகிர்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சுப நிகழ்வாய்
ஓம் அகத்தீசாய நம.
நடைபெறுகின்ற கிளைச்சபை சற்சங்கங்களிலும் உமது கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கலந்து கொண்டு அச்சற்சங்க நிகழ்விற்கு உமது கைங்கரிய நிலையாக சிறிது கைங்கரியத்தினையும் ஆற்றிச் செல்கின்ற பொழுது தர்மம் என்பது நிச்சயமாக காத்து நிற்கும் உம்மையும் உம்மை சார்ந்தோரையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.